ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காற்று வந்து நம்ம தமிழ்நாட்டில் பயங்கரமாக வீசும். உங்களுக்கு ஆடி மாதம் காற்று வந்து அம்மியும் நகர்த்துன்னு சொல்லுவாங்க. ஸோ அதோட ரீசன் என்னங்கிறத நான் சொல்கிறேன். நார்தன் ஹெமிஸ்பியர், சதர்ன் ஹெமிஸ்பியர் நமக்கு இருக்குது. ஈக்குட்டார் இருக்குது. ஈக்குட்டாருக்கு மேலே வந்து நார்தன் ஹெமிஸ்பியர். அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா, நம்ம மற்ற கண்ட்ரிஸ் சைனா, அந்த மாதிரி யூஎஸ் அந்த மாதிரி கண்ட்ரிஸ்லாம் இருக்குது. சதர்ன் ஹெமிஸ்பியர் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சவுத் ஆஃப்ரிக்கா, ஆஸ்திரேலியா அந்த மாதிரி கண்ட்ரிஸ்லாம் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஆடி மாதத்தில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்னோட ரேஸ் வந்து டேரெக்டாக வந்து நம்ம நார்தன் ஹெமிஸ்பியர் விழுகும். ஸோ உழுகிற இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காற்று மேல் எழும்பும். ஸோ விழாத இடத்துல பார்த்தீங்கன்னா காற்று வந்து கீழே போகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு மார்ச்லேருந்து ஆகஸ்ட் செப்டம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேரக்ட் ரேஸ் வந்து சன் ரேஸ் வந்து உங்களுக்கு வந்து நார்தன் ஹெமிஸ்பியர்லேருந்து விழுகும். அதே வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர்லேருந்து உங்களுக்கு மார்ச் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கீழே சதர்ன் ஹெமிஸ்பியரில் உங்களுக்கு வந்து டேரக்ட் ரேஸ் விழுகும். ஸோ இந்த மாதிரி டயத்தில் இப்போ வந்து நம்ம வந்து நார்தன் ஹெமிஸ்பியர் சம்மரில் இருக்கிறோம் ஆக்சுவலாக போனால். ஸோ அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன் ரேஸ் வந்து டேரெக்டாக வந்து நார்தன் ஹெமிஸ்பியர் விழுகுது. ஸோ விழும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காற்று மேல் எழும்புது. ஸோ காற்று மேல் எழும்போது காற்றழுத்த தாழ்வு பகுதி, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அந்த மாதிரி சொல்லுவாங்க, புயல் அந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி சிஸ்டம் வந்து உங்களுக்கு நார்தன் ஹெமிஸ்பியர்லேருந்து உருவாகும். ஜென்ரலாக உங்களுக்கு நம்மளுக்கு ஒரிசா ஒட்டி உருவாகி உள்ளுக்கு வந்து இந்தியா வழியாக உங்களுக்கு போகும். ஸோ சதர்ன் ஹெமிஸ்பியரில் ஹை ப்ரெஷர் ஏரியா உருவாகும். அதாவது காற்று அழுத்தம் சொல்லுவாங்க தமிழில், இதில் உயர் அழுத்தம் சொல்லுவாங்க. உயர் அழுத்தம்ங்கிறது வந்து சதர்ன் ஹெமிஸ்பியரில் உருவாகும். ஸோ ஜென்ரலாக காற்று வந்து உயர் அழுத்தத்திலிருந்து காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு தான் ஒரு நகரும். ஸோ அந்த ப்ரெஷர் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் வந்து பீக்காக இருக்கும். ஏன்னா சன் ரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து நார்தன் ஹெமிஸ்பியரில் விழுகிறது வந்து டேரெக்டாக அந்த டைமில் தான் விழுகும். ஸோ அதனால் பீக்காக இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து லோ ப்ரெஷர் ஏரியா வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுவும் ஹை ப்ரெஷர் ஏரியாவும் அங்கேயும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அந்த ப்ரெஷர் டிஃப்ரென்ஸ் வந்து அதிகமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு விண்ட்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஃப்ளோ ஆகும். ஸோ மான்சூன் டிப்ரெஷன்ஸு உங்களுக்கு சிஸ்டம்ஸு லோ ப்ரெஷர் ஏரியாலாம் உருவாகிறது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த ரீசனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆடி மாதத்தில் வந்து அதிகமாக காற்றடிக்குது. ஸோ உங்களுக்கு அதுக்கப்புறம் ஆடி மாதம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ஸோட ரேஸ் வந்து சதர்ன் ஹெமிஸ்பியருக்கு போக ஆரம்பிக்கும். அக்டோபர்லேருந்து பார்த்தீங்கன்னா சதர்ன் ஹெமிஸ்பியருக்கு போகும். ஈக்குனாக்ஸ்னு சொல்லுவாங்க. ஈக்குட்டார்லேருந்து கீழே போக ஆரம்பிக்கும். ஸோ அப்படி போக ஆரம்பிக்கும்போது காற்று வந்து திரும்பும். திரும்பும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்த் ஈஸ்ட்லேருந்து உங்களுக்கு டுவர்ட்ஸ் சதர்ன் ஹெமிஸ்பியர் போகிற மாதிரி இருக்கும். North east south west move ஆகும். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா விண்ட்ஸ் ரிவர்ஸ் ஆகும். ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு சீசன்ஸே வந்து உருவாகுது. உங்களுக்கு இது ஏன் உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏர்த் வந்து ஒரு 23.5 டிகிரி பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் டில்ட் இருக்குது உங்களுக்கு. சன்னை சுற்றி வரும்பொழுது உங்களுக்கு வந்து அந்த மாதிரி டில்ட் இருக்கும்பொழுது உங்களுக்கு அந்த சன் ரேஸ் வந்து ஒரு 6 மாதத்தில் நார்தன் ஹெமிஸ்பியர்லேயும் ஒரு 6 மாதம் சதர்ன் ஹெமிஸ்பியர்லேயும் வந்து விழுகுது. அந்த ரீசன்னால தான் இது வந்து இது உருவாகுது ஆக்சுவலாக. ஸோ எல்லா மாதமுமே உங்களுக்கு வந்து ஆடி மாதம் காற்று அதிகமாக தான் இருக்கும். ஸோ ஒரு சில மாதங்கள் ஒரு வருஷங்களில் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு மழை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்த் இந்தியாவில் பயங்கரமாக பெய்யுது. லோ ப்ரெஷர் ஏரியா வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது உங்களுக்கு. ஒரிசாலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாகிஸ்தான் நோக்கி லோ ப்ரெஷர் ஏரியா நகரும். அந்த லோ ப்ரெஷர்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்பொழுது அந்த ஹை ப்ரெஷர் வந்து இழுக்கிற விண்ட்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இழுக்கிறங்காட்டி உங்களுக்கு இந்த அளவுக்கு காற்று அதிகமாக இருக்குது. ஸோ அது வந்து இது ஒரு ரீசன். இன்னொரு ரீசன் இருக்குது ஆக்சுவலாக. உங்களுக்கு எம்ஜிஓன்னு சொல்லுவாங்க. எம்ஜிஓங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு காற்று அலை. அது வந்து பார்த்தீங்கன்னா உலகம் சுற்றி வந்து சுற்றியும் வந்து நகர்ந்து மழை தரும் ஆக்சுவலாக. ஸோ அது மழை தரும் இது நிகழ்வு வந்து பே ஆஃப் பெங்கால் நம்ம வங்கக்கடல்லையும் சவுத் சைனா சீலையும் வரும்பொழுது தான் வந்து இது இன்னுமே ஸ்ட்ராங் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு வாரமாக காற்று கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதுக்கு முன்னத்த டைம் ஆடி ஸ்டார்ட் ஆன டயத்தில் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த எம்ஜிஓன்னு சொல்கிற அலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரபிக்கடல் இருக்குது. அரபிக்கடல் இருக்கும்போது உங்களுக்கு காற்று வேகம் வந்து இந்த லோ ப்ரெஷர் ஏரியா ஸ்லோவாக தான் ஃபார்ம் ஆகும். காற்று மேலே சுழற்சி அந்த மாதிரி சிஸ்டம் தான் இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ட்ஸ் வீக்காக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து பே ஆஃப் பெங்காலுக்கு வந்து வரும் நாட்களில் வந்து அந்த நம்ம எம்ஜிஓன்னு சொல்கிற அலை வந்து உங்களுக்கு வருது. ஸோ உங்களுக்கு அது வரும்பொழுது இன்னுமே வந்து இந்த லோ ப்ரெஷர் ஸ்ட்ராங் ஆகி டிப்ரெஷன் அந்த மாதிரி உருவாகும் ஆக்சுவலாக. அடுத்த ஆகஸ்ட் மிட் அப்படி உருவாகும். ஸோ உருவாகும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக திரும்பவும் பார்த்தீங்கன்னா விண்ட்ஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகும். ஸோ இந்த ரெண்டு காரணிகள்னால தான் வந்து உங்களுக்கு ஆடி மாதத்தில் வந்து விண்ட்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது. கோவை வந்து உங்களுக்கு ஒன்றுமே பார்த்தீங்கன்னா கோவை நம்ம பாலக்காடு கணுவாய் ஒட்டி பகுதிகளுக்கு வந்து விண்ட்ஸ் இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். பாலக்காடு கணுவாய் வந்து உங்களுக்கு வந்து நம்ம இந்தியாவிலேயே எடுத்துட்டிங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து குஜராத் வரைக்கும் இருக்கிற இது மலைத்தொடர்களை, மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர்களை ஒரு கேப் ஆக்சுவலாக ஒரு இருக்கிற ஒரே ஒரு மெயின் பெரிய கேப்புங்கன்னா நம்ம பாலக்காடு கணுவாய் தான். அது வந்து ஒரு 30 கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு இருக்குது உங்களுக்கு. அந்த 30 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விண்ட்ஸ் வந்து ஃப்ரீயாக ஃப்ளோ ஆகும் ஆக்சுவலாக. உங்களுக்கு நீங்கள் அதே கீழே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மதுரை அங்கெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பிளாக்கேஜ் இருக்கும். இங்கே பிளாக்கேஜ் இருக்காது இந்த பாலக்காடு கணுவாயில். ஸோ அங்கே பிளாக்கேஜ் இருக்கும்போது விண்ட்ஸ் வந்து ஸ்லோ டவுன் ஆயிரும். இங்கே வந்து ஸ்லோ டவுன் ஆகாமல் வந்து ஃப்ரீயாக வந்து ஃபனலிங் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக இங்கிலீஷில். ஃபனலிங்னா ஒரு நீங்கள் ஒரு ஃபனல் எடுத்து விண்டை ப்ளோ பண்ணிங்கன்னா வெளியில் வரும்போது உங்களுக்கு காற்று வந்து ஸ்பீடாக வந்து ப்ளோ ஆகும். ஸோ அந்த மாதிரி எஃபெக்ட் இருக்கும்பொழுது உங்களுக்கு நமக்கு ஸ்பெசிஃபிக்காக நம்ம கோயம்புத்தூர், திருப்பூர் ஆகிய பகுதிகளில் வந்து ஆடி மாதத்தில் வந்து காற்று வந்து உங்களுக்கு ரொம்பவே அதிகமாகும். அது ஒரு மெயின் காரணி தான் நம்ம ஏரியாவில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கு. அதனால தான் நம்ம இதில் ஏரியாவில் வந்து அதிகமாக விண்ட்மில்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அதிகமாக அந்த காற்றோட ஸ்பீடை வந்து இது பண்ணுறதுக்காக பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவே வந்து கொஞ்சம் ஒரு நார்மலாக ஒரு 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் வீசுறது ஒரு 60 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு அதிகமாக வர்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கு.